Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா பாப்பா பண்ண போகிற காரியத்தினால இப்போ விஜய்க்கும் சுடருக்கும் நடக்கவிருந்த கல்யாணம் வந்துட்டு முழுமையாக வந்துட்டு நின்று போகுது. இதனால் நம்ம விஜய் வந்து செம காண்டாகிறாரு சுடர் மேலே. இப்போ தான் வந்துட்டு சுடரை பற்றின எல்லா உண்மையுமே விஜய்க்கு தெரிய வருது, அதுவும் வெண்பா பாப்பானால. இது எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய்க்கு வேற வழியே கிடையாது அப்படின்ற இடத்துல வந்து நின்றுட்டு நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு நம்ம விஜய். ஏன்னா விஜய்க்கும் வேற வழியே தெரியல. விஜய் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்துட்டு விஜய் வந்து முழுமையாக ரேணுகான்னு நம்பும்போது விஜய் வேண்டான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் வெண்பாவோட அம்மான்ற முறையில் தான் இப்போ தாலி கட்டுறதா வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. அது மல்லிக்குமே தெரியுது. என்னதான் தெரிஞ்சாலும் புரிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் நான் நம்மளோட புருஷனை கண்டிப்பாக வந்து வேற ஒருத்திக்கு விட்டு கொடுக்க யாருக்குமே மனசு வராது தான். அந்த இடத்துல தான் இப்போ நம்ம மல்லியும் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் வந்து வெண்பாவுக்கு தெரிய வருது. எப்படின்னா, நம்ம மல்லி ரொம்பவே வந்து சோகமாக யாருக்கிட்டையும் பேசாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் மட்டும் சுடற்களத்தில் தாலி கட்டிட்டாருன்னா விஜயோட வாழ்க்கை மொத்தமும் வந்து முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவளே வந்து பக்கா ஃப்ராடாக இருக்கும்போது இது மட்டும் அவர் பண்ணிட்டாருன்னா அவளோட வலையில போய் இவர் சிக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, ரொம்பவே வந்துட்டு ஒரு மாதிரி வெக்ஸாகி தான் இருந்துட்டு இருந்தாங்க. இதை பார்த்த நம்ம வெண்பாவுக்கு மனசே சரியில்லை. என்ன மல்லிமா ஒரு மாதிரியாகவே இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெண்பா, விடு விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த ராஜி வந்து சொல்கிறா, அது ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா வந்துட்டு ரேணுகா கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க, அதனால தான் வந்துட்டு இவ இடிஞ்சு போய் உட்காந்துருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ தான் வந்துட்டு இதுக்காக சோகமாக இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் ரேணுகா அம்மா என் அம்மா தானம்மா, அப்போ வந்து தாலி கட்டுறதானம்மா கரெக்டாக அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஐயோ வெண்பா நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன், அவள் வந்து உண்மையிலுமே உன் அம்மா கிடையாது வெண்பா அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்டே இருக்காங்க. அப்போ என்னதான் இருந்தாலும் வெண்பாவும் மல்லிக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல, அந்த பாண்டில் தான் ஏதோ தப்பு நடக்குது, அதனால தான் மல்லியம்மா வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி வெண்பாவுக்கு தெரிய வருது. அப்போ தான் இந்த சுடரை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருக்கா நம்ம வெண்பா பாப்பா. ஏன்னா ராஜி சொல்லிட்டா நம்ம வெண்பா கிட்ட என்னன்னா, இந்த மாதிரி ரேணுகா ரேணுகா இல்லை இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா, சுடர் சுடர்னு சொல்கிறா, அவன் மல்லியம்மா பைத்தியம் பிடிச்சிருச்சு அவளுக்கு, அதனால தான் இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வெண்பாவுக்கு மனசே சுத்தமாக கேட்கல, மல்லியம்மா இப்படி இருக்க மாட்டாங்களே, அப்படி மல்லியம்மா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வெண்பா நினச்சிக்கிட்டு சுடரே வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்போதான் வந்துட்டு வெண்பாவுக்கு எல்லா விஷயமே புரிய வருது. என்னென்னா, நல்லா ஆழமாக யோசிக்கும்போது சுடரை சுற்றி சுற்றி வரும்போது அவளோட ஆக்டிவிட்டீஸ், அவங்க ஃபோனில் பேசும்போது எல்லாத்தையுமே நம்ம வெண்பா காதில் வாங்கிட்டா. ரகு இந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டையே வந்து நான் தான் ஆக்கிரமிப்பு பண்ண போகிறேன், என்னை வந்து போலீஸை வச்சு ஓட விட்டால, அது தலை தெறிக்க ஓட விட்டால அவளை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, அவளுக்கு சரியான தண்டனை நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கா இந்த சுடர். இது எல்லாத்தையும் கேட்ட வெண்பாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அட பாவமே, அப்போ நீங்கள் உண்மையிலுமே என்னோட அம்மா கிடையாதா? அப்போ மல்லியம்மா சொல்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு பொய்யான அம்மா தானா? நான் தான் வந்து உங்களை தெரியாதனமா நம்பிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை எப்படியாச்சும் டாடாவுக்கு சொல்லி ஆகணுமே, இதில் வேற கல்யாணம் நடக்க போகுதே, கல்யாணம் நடந்தால் மொத்தமாக முடிஞ்சு போயிடுமே அப்படின்ற மாதிரி வெண்பாவுக்கு கிளியராக புரிய வர உடனே வெண்பா ஃபோன் வந்து எல்லா வீடியோவையும் எடுத்துடுறா. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறா வெண்பா பாப்பா. சுடர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே அதில் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. என்னென்ன பேசியிருப்பானா, இந்த மாதிரி இதுக்கு மேலே இங்கேருந்து கோடி கணக்கில் பணத்தை எடுத்து உனக்கு தர்றேன், நீ வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே இரு, என்னதான் இருந்தாலும் இந்த வாழ்க்கை நீ ஏற்படுத்தி கொடுத்தது ரகு, அதனால் வந்து உனக்கு நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருப்பேன், தாலி கட்டி மறுநாளே வந்து நான் எவ்வளோ நகையை எடுக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா இந்த சுடர். உடனே வந்து வெண்பாவுக்கு தூக்கி தூக்கி பாரி போடுது. என்னடா இது இவ்வளோ மோசமானவளா இவ அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறா நம்ம வெண்பா. இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டா. விஜய் கிட்ட நிறைய டைம் வந்து சொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனால் வந்து விஜய் வந்து டைம் கொடுக்கல, விஜய்க்கும் டைம் இல்லை. அந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது இப்போது கல்யாண மணமேடையில் உட்கார ஆரம்பிச்சிடறாங்க விஜயும் சுடரும். இப்போ விட்டால் கண்டிப்பாக வந்து சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோனில் வந்து டாடா உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி அப்போவுமே மணமேடையில் போய் சொல்லும்போது, வெண்பா இரு வெண்பா, அம்மா கழுத்து தாலி கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் பொறுமையாக உட்காந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம விஜய். உடனே வந்து ஐயோ டாடா நான் சொல்கிறத இப்பயாச்சும் கேளுங்க, எப்போவுமே ஏன் டாடா தட்டி கழிச்சிட்டே போயிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை வெண்பா என்ன சொல்ல போகிற இப்போ சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் இந்த வீடியோவை கொஞ்சம் நேரம் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு நாள் வீடியோ காமிச்சவே தூக்கி வாரி போட்டது விஜய்க்கு. ஏன்னா இவ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே அதில் ரெக்கார்டாகி ஓடிட்டே இருக்குது. விஜய்க்கு என்ன பண்ணுறது போகிறதுனே தெரில. என்னடா இது, இதில் இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கே, என்ன ரேணுகா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது அது வந்து விஜய், அது வந்து விஜய் அதே மாதிரியே தான் வந்து சமாளிச்சிட்டு இருக்காளே தவிர அவள் வந்து ஒரு கிளியரான இது கொடுக்கவே இல்லை. ரொம்ப வந்து ஷாக் ஆகிட்டார் விஜய். இப்போ தான் விஜய்க்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. ச்சே, நான் எவ்வளோ முட்டாளாக இருந்துட்டேன். இதுக்கு மேலேயுமே வந்து நான் முட்டாளாக இருக்க விரும்பலை. என்னை முட்டாளாக வச்சுருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நான் யாருன்னு ஒன்று காட்டுறேன். உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜய், வெண்பா ஏதோ தப்பு தப்பாக புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா. வெண்பா சொல்கிறத நம்பாதீங்க விஜய், நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க விஜய், புரிஞ்சுக்கோங்க விஜய்ன்னு சொல்கிறா. இதுக்கு மேலே என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குன்னு எனக்கு புரியல ரேணுகா. நீ வந்து இவ்வளோ ஃப்ராடாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ மல்லி சொன்னது தான் கரெக்டாக? அப்போ நீ வந்துட்டு என் பிள்ளைக்கு அம்மா கிடையாதா? அப்போ நீ வேற எங்கேயோ உள்ளவளா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்து சண்டைகள் போயிட்டே இருக்குது. ரொம்ப வந்து குழப்பத்தோடனே இருந்துட்டு இருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து நிறைய வந்து வித்தியாசங்கள் இருக்குது. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரிலாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து எந்த மாதிரிலாம் வந்து உருவெடுக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.